மனவளர்ச்சி குன்றிய மாணவர்களுக்கு உடல்நல பயிற்சிகள் வழங்க 30,000 ரிங்கிட் மதிப்புள்ள உபகரணப் பொருட்களை சிரம்பான் ரோட்டரி கிளப் வழங்கியது. நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் மனவளர்ச்சி குன்றிய மாணவர்களுக்கு சிறப்பு கல்வி வழங்குவதற்கான வகுப்புகளை கொண்டுள்ள சிரம்பான் லோபாக் தமிழ் பள்ளிக்கு இந்த உதவிகள் வழங்கப்பட்டது என்று சிரம்பான் ரோட்டரி கிளப் உதவித் தலைவர் ஜேவியர் கூறினார். உடல்நல விளையாட்டு பயிற்சிகள் மூலம் மனவளர்ச்சி குன்றிய மாணவர்கள் தங்களது நடவடிக்கைகளை மேம்படுத்திக் கொள்ள இந்த உபகரணப் பொருட்கள் பயனுள்ளதாக இருக்கும் என்று அவர் நம்பிக்கையுடன் குறிப்பிட்டார். தற்போது லோபாக் தமிழ் பள்ளியில் 36 மனவளர்ச்சி குன்றிய மாணவர்கள் கல்வி பயின்று வரும் வேளையில் தலைமை ஆசிரியர் ஜெயந்தி தலைமையில் ஆசிரியர் குழுவினர் சிறந்த சேவையாற்றி வருவதை அவர் வெகுவாக பாராட்டினார். சிரம்பான் ரோட்டரி கிளப் பல கொடை நெஞ்சங்களின் ஆதரவுடன் மாநிலத்தில் உள்ள பல தமிழ் பள்ளி மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு பல்வேறான உதவிகளை தொடர்ந்து வழங்கி வந்துள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். மனவளர்ச்சி குன்றிய மாணவர்களுக்கு உபகரண பொருட்கள் வழங்கும் நிகழ்வில் ரோட்டரி கிளப் பொதுநல சேவை தலைவர் கிறிஸ்டினா, உறுப்பினர்கள் டாக்டர் சீன் ஈஸ்வரன், இன்னும் பல பொறுப்பாளர்களும் பங்கெடுத்துக் கொண்டனர்.
என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த லோபா தமிழ் ஸ்கூலுக்கு ரோட்டரி கிளப் சிரம்பான் மூலியமாக இந்த மல்டி சென்சரி ப்ராஜெக்டை நாங்கள் வந்து இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணி இந்த 2 வருட காலமாக இந்த ப்ராஜெக்டில் நாங்கள் வந்து பிளான் பண்ணி முடிவெடுத்து கடைசியாக இன்றைக்கு இந்த திறப்பு விழா முடிஞ்சோடனே அந்த ஸ்கூல் நிர்வாகத்துக்கு நாங்கள் ஒப்படைச்சிருக்கோம். சுமார் ஒரு 5 டீச்சர் அவங்கள வந்து நாங்கள் ரோட்டரி கிளப் ட்ரைனிங் அனுப்பி இந்த கிளாஸை நடத்துமாறு அவங்கள வந்து அன்போட அவங்க அன்பு சேவையை இந்த ஸ்கூலுக்கு ஒரு சந்தோஷமான சந்தோஷம் எங்களுக்கு. இதே சமயத்தில் நாங்கள் பல ஸ்கூலுக்கு நாங்கள் போய் பார்க்கும்போது இந்த லோபா தமிழ் ஸ்கூலுக்கு தான் இந்த பிள்ளைங்க அதிகமாக இருக்குது. அதனால தான் இந்த ஸ்கூலுக்கு வந்து நாங்கள் ரோட்டரி கிளப் மூலிமா சிரம்பான் மூலியமாக ஒரு பார்ட்னரை தேடி சிங்கப்பூரும் தெலுங்குந்தானும் தேடி அவங்க ஜாயினாக வந்து இந்த ப்ராஜெக்டை நாங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணோம். நன்றி.